இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானியாவில் பிரீமியர் லீக் வெற்றி கொண்டாட்டத்தின் போது மக்கள் கூட்டத்தின் மீது கார் மோதி விபத்து. மீண்டும் பரவும் கோவிட் தொற்று. இலங்கை விமான நிலையத்தில் தீவிர கண்காணிப்பு நடவடிக்கைகள். நடிகரும் மக்கள் நீதி மய்யம் தலைவருமான கமல்ஹாசன் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநிலங்களவை MP ஆகிறார் என தமிழக முதல்வர் ஸ்டாலின் அறிக்கை வெளியீடு. ஐரோப்பிய நாடுகள் மீது ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளதாக தகவல். கனடா மற்றும் அமெரிக்க இடையேயான உறவு பரஸ்பர மரியாதை அடிப்படையில் இருக்க வேண்டும் என பிரித்தானிய மன்னர் சார்லஸ் தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். லிவர்பூல் பிரீமியர் லீக் கோப்பை வெற்றியையொட்டி நடைபெற்ற ரசிகர்கள் பேரணியில் ஒரு சோகமான சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வாட்டர் தெருவில் நடந்த கொண்டாட்டத்தில் வேகமாக வந்த ஒரு கார் மக்கள் கூட்டத்தின் மீது நேராக மோதியது. இந்த பயங்கர சம்பவத்தில் குழந்தைகள் உட்பட 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். பலர் அருகிலுள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த பேரணியில் தன் மனைவி மற்றும் குழந்தையுடன் கலந்து கொண்டிருந்த டேனியல் ஈவ்சன் அவரது அனுபவத்தை பகிர்ந்துள்ளார். தனது மனைவி குழந்தையை தள்ளு வண்டியில் தள்ளிச் சென்று கொண்டிருந்த வேளையில் காரின் தாக்கம் குழந்தையின் தள்ளு வண்டியை 15 அடி தூரம் இழுத்துச் செல்ல செய்தது. மேலும் அவரது மனைவி நேரடியாக காரின் அடியில் சிக்கிக் கொண்டுள்ளார். அதிர்ஷ்டவசமாக டேனியலின் குழந்தையான டெடி எந்தவிதமான பெரிய காயங்களும் இன்றி உயிர் தப்பியுள்ளது. இது அவருக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருந்தாலும் தனது மனைவியின் நிலைமை பற்றி உறுதியான தகவல் கிடைக்காமல் இருப்பது மேலும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் லிவர்பூலில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போலீசார் குற்றவாளியை கைது செய்து விசாரணை நடத்தி வருவதாகவும் இது திட்டமிட்ட தாக்குதலாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாகவும் அதிகாரப்பூர்வ அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. உலகளவில் பெரும் பேரழிவை ஏற்படுத்திய கோவிட் தொற்று தற்போது மீண்டும் சில நாடுகளில் பரவி வரும் நிலை காணப்படுகிறது. குறிப்பாக இந்தியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் புதிய வகை கோவிட் வைரஸ்கள் பரவுவதற்கான அறிகுறிகளை காட்டி வருவதால் பல நாடுகள் முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கைகளை எடுக்கத் தொடங்கியுள்ளன. இதேபோன்று இலங்கையிலும் தற்போது விமான நிலையங்களில் தீவிர கண்காணிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகியுள்ளன. நேற்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகள் தொடர்பான ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சரவை பேச்சாளர் மற்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதுகுறித்து உரையாற்றினார். அவர் கூறுகையில், தற்போது நாட்டில் அவசர நிலை இல்லை. இருப்பினும் சிங்கப்பூர் மற்றும் இந்தியாவில் சில நோயாளிகள் கண்டறியப்பட்டதைத் தொடர்ந்து இலங்கை விமான நிலையத்தில் தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன.
என தெரிவித்தார். மேலும் கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் தற்போது எந்தவொரு மோசமான பரவலுக்கான சாட்சியங்கள் இல்லையென்றாலும் விமான நிலையத்திலிருந்து தொடங்கி சோதனைகளும் கண்காணிப்புகளும் நாட்டிற்குள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன என்றும் கூறினார். இந்தியாவில் மட்டும் புதிய கோவிட் வகை தொற்றால் 1009 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரை 4 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அந்த நாட்டின் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகரும் மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவருமான கமல்ஹாசன் விரைவில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மாநிலங்களவை MP ஆகப் போவதாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் 4 இடங்களில் போட்டியிட உள்ளது. இதில் 3 இடங்களுக்கு திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர்கள் நிர்ணயிக்கப்பட மீதமுள்ள ஒரு இடம் மக்கள் நீதி மய்யத்துக்கு ஒதுக்கப்படுவதாகவும் இது கூட்டணி உடன்பாட்டின்படி எடுக்கப்பட்ட தீர்மானம் என ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கடந்த 2021 சட்டப்பேரவைத் தேர்தலில் கோவை தெற்கில் போட்டியிட்ட கமல்ஹாசன் தோல்வியை சந்தித்திருந்தார். பின்னர் 2024 மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் மக்கள் நீதி மய்யம் இணைந்தது. கமல்ஹாசன் மக்களவைத் தேர்தலில் நேரடியாக போட்டியிடாத நிலையில் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது அவருக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வழங்கப்படும் என உறுதிமொழி அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியை ஆதரித்து தமிழகம் முழுவதும் தீவிர பிரசாரத்தில் ஈடுபட்ட கமல்ஹாசன் தேர்தலில் அக்கூட்டணி அபார வெற்றி பெற உதவினார். இதன் அடிப்படையில் முந்தைய உடன்பாட்டின்படி தற்போதைய மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கமல்ஹாசனுக்கு வழங்கப்பட உள்ளதாக ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். 2027ஆம் ஆண்டில் ஐரோப்பிய நாடுகள் மீது ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தாக்குதல் நடத்தக்கூடும் என்றொரு எச்சரிக்கை வெளியாகியுள்ளது. இந்த எச்சரிக்கை லண்டனை தலைமையிடமாகக் கொண்ட International Institute of Strategic Studies என்ற ஆய்வு நிறுவனம் வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கையில் இடம்பெற்றுள்ளது. இந்த அறிக்கையின்படி உக்ரைனில் ஏற்பட்ட போர் முடிவுக்கு வரும் பட்சத்தில் ரஷ்யா தனது படை தளவாடங்களை மற்றும் இராணுவ சக்தியை மீண்டும் கட்டமைத்து பலப்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. அதே நேரத்தில் 2027இல் ரஷ்யா திடீரென மேற்கத்திய ஐரோப்பிய நாடுகள் மீது தாக்குதல் நடத்தலாம் என அந்த அமைப்பு கணிக்கின்றது. இது தொடர்பாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்ற தகவல்களில் புடின் உக்ரைனில் படையெடுத்ததன் பிறகு அவரது அடுத்த இலக்கு ஐரோப்பிய நாடுகளாகும் என்ற விவாதங்கள் வலுப்பெறுகின்றன. ரஷ்யா தற்போது உக்ரைனில் போர் நடத்தி வரும் நிலையில் ரஷ்யா பெருமளவில் வீரர்களையும் ஆயுதங்களையும் இழந்துள்ளன. எனவே போர் நிறுத்தம் ஏற்படுமெனில் அதை ரஷ்யா ஒரு இடைவேளையாக எடுத்துக்கொண்டு மீண்டும் இராணுவம் மற்றும் ஆயுதங்களை தயாரித்து ஒரு பெரிய தாக்குதலுக்கு திட்டமிடக்கூடும் என குறித்த ஆய்வு நிறுவனம் எச்சரிக்கிறது.
பிரித்தானிய மன்னர் சார்லஸ் அமெரிக்கா மற்றும் கனடா இடையேயான உறவுகள் பரஸ்பர மரியாதையை அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும் என கூறியுள்ளார். தற்போது கனடாவிற்கு அரசு பயணமாக சென்றுள்ள மன்னர் ஒட்டாவா நகரை அடைந்துள்ளார். மன்னரின் வருகையை ஒட்டி நாடாளுமன்றத்தின் புதிய கூட்டத்தொடரின் தொடக்க விழா ஆடம்பரமாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் செனட் உறுப்பினர்கள், புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் முன்னாள் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தொடருக்கு தலைமை தாங்கிய மன்னர் சார்லஸ் கடந்த 50 ஆண்டுகளில் நாடாளுமன்ற தொடக்க நிகழ்வில் கலந்து கொள்ளும் முதலாவது இறையாண்மை கொண்டவர் என்ற சிறப்பை பெற்றுள்ளார். இந்நிகழ்வின் போது வழங்கிய சிம்மாசன உரையின் ஒரு பகுதியாக அமெரிக்கா மற்றும் அதன் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான நிர்வாகத்தின் கீழ் உருவான வர்த்தக அழுத்தங்களை அவர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் இருதரப்பு உறவுகள் மரியாதையை அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தினார். அத்துடன் ட்ரம்ப் தலைமையிலான அரசின் சில கொள்கைகள் மற்றும் செயல்பாடுகள் திறந்த வர்த்தக அமைப்புகளை பாதித்துள்ளதாகவும், கனடா தனது முக்கிய கூட்டாளிகளுடன் வலுவான உறவுகளை வளர்த்துக் கொள்வது அவசியம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.